இந்த புத்திசாலி, அறிவாளி இதெல்லாம் வந்து நீ என்ன கண்டுபிடிக்கிற அப்படின்றத பற்றியெல்லாம் கிடையாது. நீ இந்த சொசைட்டிக்கு என்ன கான்ட்ரிபியூட் பண்ணுற அப்படின்றத பற்றியும் கிடையாது. நீ எவ்வளவு சம்பாதிக்கிற அதை பேஸ் பண்ணி தான் இருக்க. இப்போ இந்தியாவில் யாரா பெரிய அறிவாளி அப்படின்னு போய் கேட்டீங்கன்னு வைங்கள, அவங்க எல்லாரும் சொல்கிற ஒரே ஆள் அம்பானி. ஐயா மோடியை கூட சொல்ல மாட்டாங்க, அம்பானி அவர் தான் இருக்கிறதுலே பெரிய அறிவாளி. ஏன்னா அவர் தானே இந்தியாவோட பெரிய பணக்காரர், ஆசியாவோட பெரிய பணக்காரரே அவர் தானே. அதனால் அவர்கிட்ட அதை காசு நீ எப்படி சம்பாதிக்கிறன்றதை பேஸ் பண்ணி தான் நீ எந்த அளவுக்கு வந்து புத்திசாலி, உனக்கு எந்த அளவுக்கு அறிவு இருக்குது, கண்டுபிடிக்கிறத பற்றிலாம் ஒன்றுமே கிடையாது. இந்தியாவிலே அவர் தான் அறிவாளியா? போய் அப்போ இஸ்ரோவில் இருக்கிறவங்களாம் யார்? இல்லை யோசிச்சு பாருங்க, இஸ்ரோவில் இருக்கிறவன் யார்? அவன் வந்து முட்டா பயலா? இல்லை மற்ற கண்டுபிடிப்பெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க அவங்க இல்லை யார்? இந்தியாவில் இருக்க எல்லா கோடீஸ்வரனையும் எடுத்துக்கோ சார். இன்றைக்கி ஸ்கூல் குழந்தைங்க இருக்குல்ல, அதுகளுக்கு இருக்கிற அறிவு, அதுகளுக்கு இருக்கிற தெளிவு அவங்களுக்கு இருக்குமா? அவங்க அந்த குழந்தைகளுக்கு தெரிஞ்சது இந்த கோடீஸ்வரங்களுக்கு தெரியுமா? முதல்ல நாம் பிள்ளைய ஏன் படிக்க வைக்கிறோம்? யோசிச்சு பாருங்கள். அறிவு வளரணும், அந்த புள்ள நிறையா வந்து கண்டுபிடிக்கணும், பயங்கரமாக வந்து உல நோபல் பரிசு வாங்கணும். அப்படி யாராச்சும் யாராச்சும் பண்ணுறாங்கன்னு ஒன்று கிடையவே கிடையாது. சம்பாதிக்கணும், எவ்வளவு சம்பாதிக்க முடியுமோ அவ்வளோ. அதுக்காக மட்டுமே பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம். அதை வச்சு அவன் சம்பாதிச்சுட்டு இருக்கான். ஸ்கூல்காரங்களாம் நிறைய சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது தனிப்பட்ட விஷயம். இப்போ இந்த புத்திசாலி அப்படின்றது ஒன்லி நீங்கள் பேங்க் பேலன்ஸ் எவ்வளோ வச்சுருக்கீங்க, உங்களோட சொத்து மதிப்பு எவ்வளவு, நீங்கள் உங்கள் டோட்டல் ஒர்த்து எவ்வளவு, இதை பேஸ் பண்ணி தான் அதை நீ வந்து இங்கே இருக்கிறதுக்கு வந்து அதாவது மற்றவங்க சொசைட்டியில் உன்னைய பார்க்கறதுக்கு முன்னால் படிப்பு தான் வந்து பெரிய விஷயமா இருந்துச்சு உண்மையிலே. இப்போலாம் பணம் வச்சுருந்தா போதும். ஒன்றும் இல்லை சார், எம்எல்ஏ, எம்பி, கவுன்சிலரு இவங்கள மதிக்கிறாங்க. ஒரு இன்ஜினியரு, ஏன் யூஎஸ் போயிட்டு வந்த ஒரு டெக்கி, அவனுக்கு எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஒரு மரியாதை உண்டா? யோசிச்சு பாருங்கள். எவனுக்கா எங்கே ஸ்கூல் பிள்ளைங்க எவ்வளவு கண்டுபிடிக்கிறாங்க, யாராச்சும் ஒருத்தர் பேர் நமக்கு தெரியுமா? ஐயா நாசாவில் இருக்கிற ஏதாச்சும் ஒரு விஞ்ஞானி பேர் நமக்கு தெரியுமா? இஸ்ரோவில் இருக்க ஏதாச்சும் ஒரு விஞ்ஞானி பேர் நமக்கு தெரியுமா? யோசிச்சு பாருங்க. இப்போ இந்த ராக்கெட்லாம் வந்து இந்தியாவுக்கு பெருமை சேர்க்குது, இந்தியாவுக்கு பெருமை சேர்க்குது. அந்த ராக்கெட்டை கண்டுபிடிச்சவங்க பேர் யாராச்சும் நமக்கு தெரியுமா? இல்லை யோசிச்சு பாருங்க. பேர் யார்? சினிமாக்காரங்க பெரிய இல்லைப்பா சொல்கிறேன், அதையும் உள்ளுக்குள்ளே சேர்த்துக்குவாங்க. இப்போ அவங்கெல்லாம் லக்கியஸ்ட் பர்சன் உண்மை தான். அவன் அந்த இடத்துல பிறந்ததுனால அவங்க மேலே வந்துட்டாங்க. அதெல்லாம் வந்து தப்பெல்லாம் கிடையாது. அங்கேயும் பல உழைப்புகள்லாம் சில இடங்களில் இந்த வந்து ஒரு பத்தாயிரம் பேர் ஒருத்தர் இந்த சிவகார்த்திகேயன் மாதிரி யாராச்சும் ஒரு ஆள் வந்து போயிடுவாங்க. இல்லை உழைப்பு, அது உழைப்பு, அறிவுன்றது வேறு, உழைப்புன்றது வேறு. இப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து ஏதோ இப்போ கூகுள் சிஇஓ அவர் சுந்தர் பிச்சை, அவரை யாராச்சும் ஒருத்தர் படக்கணும் இந்தியாவோட பெரிய அறிவாளி, உலகத்தோட பெரிய நிறுவனம் சார், இந்த உலகத்திலே ரொம்ப பெரிய நிறுவனம் கூகுள். அந்த நிறுவனத்தில் ஒரு ஆள், அதாவது முதல் ஆளாக, இப்போ எப்படி நம்ம நாட்டுக்கு வந்து ஜனாதிபதி வந்து முதல் குடிமகன், அந்த மாதிரி கூகுளோட முதல் குடிமகன் சுந்தர் பிச்சை. அந்த சுந்தர் பிச்சையை யாராச்சும் ஒருத்தர் டபக்குன்னு அறிவாளி, இந்தியாவோட பெஸ்ட்டு யாராச்சும் சொல்லுவாங்களா? ஐயா ஏபிஜே அப்துல் கலாமை எல்லாரும் மறந்தே போயிட்டோம்.
யோசிச்சு பாருங்க, திருபாய் அம்பானி யாருன்னே நமக்கு தெரியாது. அந்த ஆள் இருந்த காலத்தில் நம்மளாம் இருந்திருக்கவே மாட்டோம். ஏன் அம்பானியே வந்து நமக்கு இப்போ தானே தெரியும். ஏன்னா அவன் இப்போல்லாம் வந்து எவ்வளவு உங்களை எட்டை போடுறதுன்றது இங்கே எவ்வளவு இருக்குன்றதெல்லாம் கிடையாது. உங்கள்கிட்ட எவ்வளவு இருக்குது அப்படின்றத பேஸ் பண்ணி எடை போடுவாங்க அவங்க. ஏன்னா அதெல்லாம் நம்ம மாறிட்டோம், அப்படி தான் மாறிட்டோம். நம்மளாம் வந்து கண்ணை கட்டிக்கிட்டு வந்து உட்காந்துருக்குறோம். அதாவது இதுதான் நல்லது, இதுதான் வந்து இப்படி தான் இருக்கணும், இவங்களுக்கெல்லாம் நம்ம படிக்கணும், பெரிய ஆள் ஆகணும், படிக்கணும், பெரிய ஆள், பணம் சம்பாதிக்கணும், பெரிய ஆள் ஆகணும். அதுதான் உண்மையிலே படிக்கணும்னு நினச்சி வச்சுருந்தோம் அப்படின்னா நாம் அந்த ஃபஸ்ட் ரேங்கு செகண்ட் ரேங்க் இதெல்லாம் வந்து எதுக்காக வச்சுருக்கோன்றிய பெருமைக்காகன்னு கிடையாது. நாளைக்கு அவன் மேலே போக போக இப்போ டாக்டர் ஆகணும், சேவை செய்யணும், டாக்டர் ஆகணும். என் புள்ள டாக்டர், பெருமைக்கு பணம் சம்பாதிப்பான், நல்லா சம்பாதிப்பான், அதுக்காக. ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், தப்பாக எடுத்துக்காதீங்க. இப்போல்லாம் வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸே பணம் சம்பாதிக்கிறதெல்லாம் குறியாக இருக்காங்க. தொண்ணூறு சதவீதம் அப்படித்தான் இருக்கிறாங்க. அது வெளியில் யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. அவன் கைக்கு பவர் வந்துட்டால் நாம் ஆடலாம். படிக்கிறதுன்றது அறிவை வளர்க்குறதுக்கு இப்போ யாரும் பண்ணுறது இல்லை சார். ஒன்லி பணம் சம்பாதிக்கிறதுக்கு மட்டும்தான். ஆனால் அதை சம்பாதிக்கணும், சம்பாதிச்சா மட்டும்தான். வெறும் அறிவு மட்டும் இருந்தால் உங்களை ஒரு பயம் அறவே மதிக்க மாட்டேன். சம்பாதிக்கிறதுக்கான வழியை பாருங்கள். சம்பாதிக்கிறது இல்லைன்னா உங்களுக்கு எவ்வளோ அறிவு இருந்தாலும் எவ்வளவு அறிவு இருந்தாலும் உங்களையெல்லாம் வந்து ஏதோ இந்த தெரியும்ல, வீட்டுக்குள்ளே வந்து அங்கிட்டு இங்கிட்டு ஓடி ஓடி தெரியும்ல, இது இம்சை தாங்க முடியலடா, இந்த கரப்பாம்பூச்சி, எலி, பூனை, இந்த மாதிரி கொசு, இந்த கொ உண்மை நம் நமக்கும் கொசுவுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் உங்கள் கையில் காசு இருந்துச்சுன்னு வைங்களேன், நீங்கள்லாம் வந்து அவங்களுக்கு அந்த கொசுவை ஒரு பெரிய ஒரு அதிசயமாக தெரிவிங்க. அதை பார்க்காததை பார்த்த மாதிரி. ஒன்றும் இல்லை, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். ஒரு இப்போ ஒரு காக்காயை பார்க்கறதுக்கு ஒரு மயிலை பார்க்கறதுக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்கும். பணம் சம்பாதிக்கலை அப்படின்னா நீங்கள் எவ்வளவு ப்ரில்லியண்ட்டாக இருந்தாலும் உங்களை ஒரு காக்காயை பார்க்குற மாதிரி தான் சூ போன்னு விரட்டி விடுவான். அதே நேரத்தில் உங்களுக்கு அறிவே இல்லை, வெறும் பணம் சம்பாதிக்க மட்டும்தான் தெரியுது, அதுதான் உங்கள் டேலண்ட் அப்படின்னா யோசிச்சு பாருங்க, உங்களை மயிலை பார்க்குற மாதிரி அவ்வளோ ஆச்சரியமாக பார்ப்பேன். இல்லாட்டி மயிலாக கூட மதிக்க மாட்டேன்.